என் அன்பு சொந்தங்களே, ஆன்ம உறவுகளே, சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் பாஸ்கர சிவதாசனின் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் உரித்தாகுக.
அன்பு சொந்தங்களே, இன்றைக்கு 6வது நாள், அதாவது வெண்பூசணி ஜூஸ். காலையில் எப்பவும் போல் சீரகம், வெந்தயம், மிளகு சேர்ந்த அந்த குடிநீர் பொடியை ஒரு டம்ளர் 200 ml ஒவ்வொருத்தரும் சாப்பிட்ணும். ஒவ்வொரு ஆளுக்கும் 200 ml. அதுக்கு பிறகு வெண்பூசணி எடுத்துக்கங்க, மேல் தோலை சீவிடுங்க, இந்த கொட்டையை எடுத்துக்கங்க, அந்த வெள்ளையை மட்டும் எடுத்துக்கங்க. நிறைய கொஞ்சம் சேகரிச்சுட்டு ஒரு கப்பில் ஒரு மிக்சியில் போட்டுக்குங்க. கொஞ்சோண்டு சீரகத்தூள், கொஞ்சோண்டு மிளகுத்தூள், ஒரு சிட்டிகை சீரகத்தூள், சிட்டிகை மிளகுத்தூள், அவ்வளோதான் போதும். நல்லா மிக்சியில் அடிங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிங்க. எவ்வளோ ஒரு பத்தையை போட்டிங்கன்னா ஒரு பத்தைக்கு 4 பேர் சாப்பிட்லாம். அது மாதிரி 4 டம்ளர் தண்ணி, 800 ml தண்ணி ஊற்றி அடிங்க. கொஞ்சமாக ஊற்றி அடிச்சுங்க. அடித்து வடிகட்டி அதுக்கப்புறம் நல்லா துணியில் வடிகட்டி புழிஞ்சு ஒரு டம்ளர் 200 ml அந்த உணவுக்கு டிஃபன், காலையில் டிஃபன் சாப்பிட்றோம் இல்லையா, டிஃபனுக்கு முன் அரை மணி நேரம் முன்பாக இந்த மூலிகை சாறை, வெண்பூசணி சாறை சாப்பிட்ருங்க. வெண்பூசணி மாதவிடாய், வெட்டைப்படுதல், உதிரப்போக்கு போன்றவற்றை பெண்களுக்கு சரி செய்யும். அது இல்லாமல் பெண்களுக்கு ஆரோக்கியமாக டானிக்காக வேலை செய்யும். ஆண்களுக்கு அழகையும் இனிப்பையும் தரும். உள்ளே இருக்க சிறுநீர் கோளாறுலாம் சரி பண்ணும். வாழ்த்துக்கள்.
என் அன்பு சொந்தங்களே, உயிர் உறவுகளே, நீங்கள் அனைவரும் திடதேகமும் தீர்காயிலும் நீங்கா செல்வம் பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல இறைவன் துணை கொண்டு வாழ்த்துகிறேன். வாழ்க நலமுடனும் வளமுடனும். வாழ்த்துக்கள்.